ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு ஹாட் வாட்டர் குடிச்சிட்டு அப்படியே டீடாக்ஸ் ட்ரிங்க்கும் குடிச்சிட்டு ஒரு 7:30 to 8:30க்குள்ளே எப்படியாவது ஏதாவது ஒன்று சாப்பிட்றணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு மாதமாக அதான் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு மாதமாக நான் ஏன் வீடியோ போடலைன்னா ரொம்ப தலைமறைவாக இருந்தேன். ஏன்னா எனக்கு ஒர்க் அவுட் பண்ணணும், என்னோடய ஃபுட்டை பார்க்கணும், குழந்தைங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்யணும், வீடு க்ளீன் பண்ணணும், அது இதுன்னு ஒர்க் இருந்ததுனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. சாரி மக்களே. இந்த வீடியோவில் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ட்ரெஸ்லாம் மாற்றிட்டேன். காலையில் குளிக்கல, ஃபஸ்ட்டு நம்ம எக்ஸசைஸ்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிச்சிக்கலான்னு ரெடி ஆகிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது greeenway YouTube channel. உள்ளதை உள்ளபடி சொல்ல வந்து நான் உங்கள் சுஜிதா. இன்றைக்கி வந்து வெயிட்டை வந்து செக் பண்ண போகிறேன். டெய்லியும் தான் செக் பண்ணிகிட்ருக்கேன். பட் வந்து கம்மியானதுக்கப்புறம் தான் நம்ம வெயிட் செக் பண்ணி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த 56.3 கடைசியாக காட்டியிருப்பேன். அந்த வீடியோக்கு அப்புறம் இடையில சண்டே வந்துச்சா, ஸோ ஹெவியாக சாப்பிட்டேன். அதுவும் மட்டன் பிரியாணி செஞ்சுருந்தேன். ஸோ சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் பார்த்தா 58ன்னு காட்டுது. அது வந்து ஆஸ் யூஷுவல் தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து மனசை தளர விட்டுட்டு ஓகே நம்ம இதுக்கப்புறம் டயட்டில் இருந்து பிரோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு ஸ்கிப் பண்ணிடுவோம். ஸோ அது மாதிரி இல்லாமல் திரும்ப நான் என்ன பண்ணேன்னா ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணேன். அடுத்த நாள் வந்து ஃப்ரூட்ஸ் அதிகமாக எடுத்துக்கிட்டேன், வெஜிடபிள்ஸ் அதிகமாக எடுத்துட்டேன். செவ்வாய்க்கிழமை என்ன வெயிட் காட்டுச்சுன்னா என்னோட கரெக்டான வெயிட் வந்து காட்டிடுச்சு, 56.4 காட்டுச்சு. ஸோ எனக்கு வந்து இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் சண்டே வந்து சாப்பிட்டாலுமே பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்மளை எப்படி பேம்பர் பண்ணிக்கிறோம், எப்படி நம்ம வந்து நம்மளோட வெயிட் லாஸ் ஷெடியூலை வந்து ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். இப்போ வந்து எனக்கு 55.8 வந்துச்சு. ஓகேவா? காலையில் இந்த 55ன்ற நம்பரை பார்த்த உடனே என்னால் நம்ப முடியல. தூக்கத்தில் எதுவும் தப்பாக பார்க்குறமான்ற டவுட் வேறு எனக்கு வந்துச்சு. இன்னும் நம்ம கம்மி பண்ணணும். இது வந்து இந்த டிஷர்ட் வந்து எல் சைஸு. எல் சைஸ் வந்து எனக்கு பத்துது. முன்னாடிலாம் எக்ஸல் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ எல் சைஸ் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. So I am so happy. பல வருஷமாக நான் வந்து வீட்டில் இருந்தேன்னா 56, பிஃபோர் மேரேஜுமே நான் 56ல் தான் இருந்தேன். ஸோ எனக்கு வந்து இந்த 55.8 காலையில் பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. அதனால் இன்றைக்கி நம்ம கண்டிப்பாக vlog எடுக்கணும்னு டிசைட் பண்ணிவிட்டு நான் vlog எடுத்துட்டேன். தலை வந்து வாரிட்டு எக்ஸசைஸ் பண்ண போகிறேன். எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக 1 மணி நேரம் அலாரம் மாதிரி வச்சுருவேன். ஓகேவா? வச்சுட்டு அந்த டைம்குள்ளே மேக்ஸிமம் முடிக்க பார்ப்பேன். ஏன்னா நம்ம இடையில பிரேக்லாம் வேறு வரும். திடீர்னு ஏதாவது கால் வந்துச்சுன்னா அந்த அலாரமோட இது வந்து பாஸ் பண்ணி வச்சுட்டு திரும்ப வந்து ஒர்க் அவுட் ஆரம்பிப்பேன். மேக்ஸிமம் ஒரு 45 மினிட்ஸ் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பார்ப்பேன். கடைசி ஒரு 1/4 மணி நேரம் எனக்கு கேர் ஆகிடும், அப்படியே பேனு செத்த நாய் மாதிரி கிடப்பேன். ஸோ 45 மினிட்ஸ் வந்து கம்பல்சரி இப்போ வந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நான் ஆஃப்டர்நூன் என்ன சாப்பிட்றேன் அப்படின்றதையும் உங்களுக்கு வீடியோவில் கண்டிப்பாக ஆட் பண்ணுறேன். நிறைய டிப்ஸ் வந்து நான் இதில் சொல்கிறேன். எப்படி நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம், நம்மளை எப்படி எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு மோட்டிவேஷன் பண்ணிக்கிறது எல்லாமே நான் சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் எக்ஸசைஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துடுறேன். அது வந்து கவர் பண்ணலை, சாரி. ஏன்னா ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ்லலாம் போட்டிருக்கேன். அதுக்கே வீட்டில் அது மாதிரிலாம் போடாதன்னு சொல்கிறாங்க. எப்படி அந்த ஷார்ட்ஸில் எந்த அளவுக்கு நான் போட்டிருந்தேன்னு எனக்கு தெரியல. நார்மல் ட்ரெஸ் பண்ணிட்டு தான் போடுறோம். ஸோ அதுவே யாராவது ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஃபேமிலி சைட்லேருந்து அவங்க நம்மளை வந்து இந்த சோசியல் மீடியாவில் பார்க்கும்போது நம்மளை அக்செப்ட் பண்ணணும். அதுக்கே எனக்கு வந்து டைம் எடுத்துகிட்டே இருக்குது. ஒவ்வொரு வீடியோக்கும் ஒவ்வொரு கமெண்ட் வந்துகிட்டே இருக்குது. ஸோ ஓகே, அதனால நம்ம வந்து எக்ஸசைஸ் வந்து இதில் ஆட் பண்ண வேண்டாம். எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு வந்து நான் உங்களை பார்க்குறேன். ஓகேவா? பாய். இப்போ வந்து நான் இந்த இடத்துல கிளிப்பு எதுவுமே போடலை. மேலே மட்டும் ஒரு 2 கிளிப் போட்டுட்டு கீழே வந்து நல்லா எண்டில் வந்து இந்த இது மாதிரி க்ரன்ச்சஸுமே இல்லாமல் இது மாதிரி ப்ளைனாக ஒரு பேண்ட் எடுத்து எண்டில் போட்டுக்கிறேன். ஏன்னா எக்ஸசைஸ் பண்ணும்போது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். முதுகில் வந்து குத்திக்கிட்டே இருக்கும். அது மாதிரி நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதே போல் செயின் வந்து கொஞ்சம் மொத்தமாக போடாமல் சின்னதாக போட்டிருந்தீங்கன்னா ஓகே. பட் இது மாதிரி மொத்தமாக போட்டிருந்தீங்க அப்படின்னா கழட்டி வைக்கிற மாதிரி வரும். வேறு வழி இல்லை. கழட்டி வச்சுட்டு நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணலாம். ஏன்னா மெயினாக நான் வந்து ஆப்ஸ் தான் அதிகமாக பண்ணுவேன். ஏன்னா எனக்கு என்னோட டம்மி வந்து கம்மியாகணும், அதுக்காக தான் மெயினாக எக்ஸசைஸ் பண்ணுவேன். இப்போ வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இந்த இடத்துலலாம் போடும்போது பின்னாடி குத்தும், ப்ராப்பராகவே பண்ண முடியாது. மொட்டை அடிச்சிடலாமான்னு தோணும். எடுத்து கொண்டை இங்கே போட்டாலுமே செட் ஆகலை. அதனால இது மாதிரி எண்டில் வந்து பேண்டு போட்டுக்குவேன். போடும்போது எனக்கு வந்து ஈஸியாக இருக்குது. இந்த வெயிட் லாஸில் ஹேர் ஃபால் ஆகவே இல்லை. ஓகேவா? நார்மல் ஹேர் ஃபால் இருக்குது. பட் வந்து நம்ம வெயிட் லாஸில் இருக்கும்போது அதுக்குரிய ஃபுட் எடுக்கும்போது டீடாக்ஸ் ட்ரிங்க்லாம் குடிப்போம் இல்லையா? ஸோ அதனால் எனக்கு வந்து ஹேர் க்ரோத்தும் அதிகமாக இருக்குது. ஓகேவா? இது மாதிரி உங்களுக்கு வெயிட் லாஸில் இருக்கும்போது ஹேர் க்ரோத் அதிகமாக இருக்குமா அப்படின்னா 0 பாயிண்ட் தான். அதுக்கு தான் இந்த ட்ரிங்க் ஒன்று நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? புதினா, நெல்லிக்காய், கருவேப்பிலை, இந்த மூணுமே நான் வந்து போடுவேன். புதினா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கை அளவு போடுவேன். கருவேப்பிலை எந்த அளவுக்கு அதிகமாக போடுறோமோ அந்த அளவுக்கு ஹேர் வந்து நல்லா டார்க் பிளாக் ஆகுது. மெயின் திங், புதினா சேர்க்கும் போது நம்ம ஸ்கின் வந்து நல்லா க்ளோ ஆகுது. ஓகேவா? அதுவும் நெல்லிக்காய் சேர்க்கும் போது நம்மளோட வெயிட்டும் கம்மியாகுது, ஹேர் ஃபால் ப்ராப்ளமுமே வந்து சொல்யூஷன் கிடைக்கிது. அதில் சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கிறேன். ஸோ வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு வெயிட் லாஸ் ஆகும். பட் வீக்லி 3 டைம்ஸ் எடுத்தால் போதும். ஓகேவா? கண்டினியூஸாக எடுக்க வேண்டாம். 1 டேஸ் விட்டு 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 நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. மார்னிங் எந்திரிச்ச உடனே எம்டி ஸ்டொமக்கில் ஃபஸ்ட் நம்ம வந்து ஒரு கிளாஸ் வாட்டர் குடிப்போமா, அது ஹாட் வாட்டராக இருந்தால் பெஸ்ட்டு. நான் நார்மலாக ஒரு அரை பாட்டில் தண்ணி வந்து குடிச்சிருவேன். குடிச்சு ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு இந்த டீடாக்ஸ் ட்ரிங்க் வந்து குடிச்சிருவேன். வயிறு வந்து ஃபுல்லாக நார்மல் ஆக்கி விட்டுரும். பட் இந்த ட்ரிங்க் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா குடிக்கிற அன்னைக்கு மட்டும் லூஸ் மோஷன் இருக்கும். ஓகேவா? அதனால் ஸ்டார்ட் பண்ணும்போது சண்டே அந்த ட்ரிங்க் வந்து ஆரம்பிங்க, அதான் பெஸ்ட் ஐடியா. இதெல்லாம் ரெகுலராக பண்ணிட்டு இருக்கேன். ஓகேவா? மார்னிங் அதை கவர் பண்ணலை, அதனால நான் அதை வந்து சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பப்பாளி சாப்பிட்டேன். ஒரு இவ்வளோ பெருசு, நல்லா பெருசாக இருக்கும், வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ அவ்வளோ பெரிய பப்பாளி சாப்பிட்டேன். ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களை பார்க்குறேன்.
ஒர்க் அவுட் பண்ணும்போது நான் டிவி வந்து ஆன் பண்ணி விட்டுக்குவேன். ஏதாவது மெலடி சாங்ஸ் போட்டு விட்டுட்டே அப்படியே வந்து ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிப்பேன். இந்த வாட்டர் பாட்டில் வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. 1 லிட்டர் வாட்டர் பாட்டில், இதை வச்சு தான் நான் எல்லா எக்ஸசைஸுமே பண்ணுறேன். பண்ணும்போது எனக்கு வந்து நல்லாவே ரிசல்ட்டு தெரியுது. ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி நான் தண்ணி கொஞ்சம் குடிச்சுக்கிறேன். தண்ணி அப்பப்போ நம்ம குடிச்சிக்கிட்டே இருக்கணும் எக்ஸசைஸ் பண்ணும்போது, ஏன்னா கொஞ்சம் டவுன் ஆகிட்டே இருக்கும் எனர்ஜி. அதனால் நல்லா தண்ணி குடிங்க. ஓகேங்க, நான் வந்து இப்போ எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வீடியோவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப மெஸ்ஸியாக இருக்குது, வேலைலாம் அப்படி அப்படியே கிடக்கு. சரி பரவாயில்ல, நம்ம வேலை ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் பண்ணுறது தான், பார்த்துக்கலாம் விடுங்க. இப்போ இந்த இடத்துல தான் நீங்கள் யாராவது கேட்பீங்க, இதெல்லாம் ஒரு எக்ஸசைஸானு. நான் பண்ண நிறைய எக்ஸசைஸ் வந்து வீடியோவில் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து ஆட் பண்ணலை. இப்போ வந்து சாப்பாடு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ரைஸ் எடுத்துகிட்டு சாம்பார் ஊற்றி சாப்பிட்றேன். பப்பாயா வந்து கொஞ்சம் வச்சுக்கிட்டேன். வெள்ளரிக்காய் நேற்று சாப்பிட்டதில் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் கொஞ்சம் வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இப்போது வந்து சாப்பிட்ற டைமில் மெயினாக நம்ம வந்து நல்லா சூ பண்ணி சாப்பிட்ணும். அவசர அவசரமாக சாப்பிடக்கூடாது, நல்லா மென்று தான் சாப்பிடணும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பொதுவாக நான் சின்ன பிள்ளைலேருந்தே நான் அது மாதிரி சாப்பிட்டது கிடையாது. இப்போ ரீசெண்ட் டேஸில் இது மாதிரி ஃபாலோ பண்ணுறேன். வீக்லி ஒன் டே நம்ம வந்து சாம்பார் வைக்கிறோம், அன்றைக்கி நான் ஸ்கிப் பண்ணவே மாட்டேன். கம்பல்சரி வந்து சாப்பாடு எடுத்துப்பேன். மற்ற டைம் வந்து சாப்பாடு எடுக்காமல் சம்பா ரவை இது மாதிரி எடுத்து குழம்பு ஊற்றி நான் சாப்பிட ஆரம்பிப்பேன். இதான் என்னோடய டயட் ஃபுட்டாக இருக்குது. இப்போது நான் வெயிட் கம்மி பண்ணதில் நிறைய பேர் பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, போதும் இதுக்கப்புறம் கம்மி பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நம்மளுக்கு தான் தெரியும், நம்ம நினச்ச மாதிரி வெயிட் கம்மி பண்ணிட்டோமா கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தான் தெரியும். ஸோ நீங்கள் டிசைட் பண்ணணும், நம்ம எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணணும், எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணணும், எவ்வளோ நாள் பண்ணணுன்றதை நம்ம தான் டிசைட் பண்ணணும். ஸோ எல்லோரும் சொல்கிறாங்க இழைச்சிட்டேன்னு, ஸோ ஸ்டாப் பண்ணிவிட்டு ரெகுலர் ஃபுட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த தப்பு மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. எவ்வளோ நாள் நான் ஃபாலோ பண்ணதில் அப்படி தான் நான் பண்ணேன். மக்களே, நம்ம எப்போ டயட்டில் இருக்கோமோ அப்போ தான் பக்கத்து வீட்டில் பிரியாணி செய்வாங்க, ஆப்போசிட் வீட்டில் மட்டன் சுக்கா செய்வாங்க. அது என்னமோ என் மூக்குக்கு கரெக்டாக அந்த ஸ்மெல்லாக வந்துடுது. மட்டன் சுக்கா செய்கிறாங்க, 65 செய்கிறாங்க, மானங்கட்ட மனசாக இருக்குது. சரி என்ன பண்ணுறது, நம்ம டயட்டில் இருக்கோம், இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கணுமா அப்படின்னா கிடையாது. இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்ருங்க, சாட்டிஸ்ஃபை பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், சாப்பிடணும் சாப்பிடணும் சரி வேண்டாம் கண்ட்ரோல்டாக இருக்கும்னு சொல்லிட்டு இருந்துகிட்டே இருந்தோம்னா ஒரு நாள் மொத்தமாக வச்சு சாப்பிட்டு காலி பண்ணிவிட்டு டயட்டையும் மூட்டை கட்டி டஸ்ட்பினில் போட்டுட்டு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அதனால் உங்களுக்கு சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா வீக்லி ஒன்ஸ், அதுக்குன்னு டெய்லியும் தோணுச்சுன்னா அதுக்கு பேர் டயட்டே கிடையாது. வீக்லி ஒன்ஸ் என்னைக்காவது தோணுச்சுன்னா நீங்கள் சண்டே கூட டைம் வச்சுக்கலாம். நான் வந்து மேக்ஸிமம் சண்டே தான் வச்சுப்பேன். ஏன்னா சண்டே நம்ம வீட்டில் நம்ம தான் நான்வெஜ் செய்கிறோம், டேஸ்ட்டு பார்ப்போம், நாக்கில் ஒட்டிடும், அப்புறம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் சண்டே வந்து சீட்டேன்னு கிடையாது. மார்னிங் நைட் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேன், எக்ஸசைஸும் பண்ணிடுவேன். ஈவன் சாப்பாடு மட்டும் சாப்பிடாம இந்த சம்பா ரவை அதோட வந்து சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு ஏதோ ஒன்று சாப்பிடுவேன். ஆனால் பிரியாணினா கம்பல்சரி சாப்பிட்ருவேன். இப்படி தான் நடந்துட்டுருக்கு. ஸோ மண்டே ஆஸ் யூஷுவல் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி வெயிட்டை வந்து கம்மி பண்ணிக்க வேண்டியதுதான். என்ன மிஞ்சி போனால் 1 கிலோ தான் ஏறி இருக்க போதும், அதனால் கம்மி பண்ணிடுவேன். இப்படி தான் என்னோடய வெயிட் லாஸ் நடந்துட்டுருக்கு. நைட்டு மேக்ஸிமம் நான் வந்து ராகி தோசை சாப்பிடுவேன். இல்லைன்னா எனக்கு ஈவினிங் கொஞ்சமாக ஒரு கப் டீ குடிப்பேன். டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே விட்டுருவேன். ஏன்னா 6 o'clock 7 o'clock மேலே சாப்பிட்றதே கிடையாது. இயர்லி டின்னர் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்களேன், சூப்பராக இருக்குது. ஏன்னா நம்ம 7 o'clock 6:30க்குள்ளே சாப்பிட்டோன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஈஸியாக செரிமானம் ஆகிடுமா. ஸோ நைட்டு வந்து நம்ம ஏதாவது ஒரு வெயிட் லாஸ் ட்ரிங்க்கோ இல்லை வந்து க்ரீன் டீயோ இல்லை ஹாட் வாட்டரோ குடிச்சிட்டு நிம்மதியாக தூங்கிட வேண்டியதான். அப்போ வயிறு நீங்கள் படுக்கும்போதே ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் சொன்ன ஒரு சில விஷயங்கள் நீங்கள் உங்களோட லைஃப்பில் வெயிட் லாஸ் ஜேர்னியில் ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து டயட் ஃபுட் என்னென்ன நான் வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க, இது மாதிரி என்னென்ன பண்ணணும்னு உங்களுக்கு ஐடியா இல்லை அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். லஞ்ச் வந்து 7 டேஸ்க்குமே என்னென்ன சாப்பிட்லான்றதை போடுறேன். இல்லை பிரேக்ஃபாஸ்ட் வேணும்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து 7 டேஸ்க்குமே நம்ம மார்னிங் மார்னிங் என்னென்ன சாப்பிட்லாம் அப்படின்றத நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். வேணுன்றவங்க மட்டும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? மெயினாக ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இப்போ ஈவினிங் வந்து ஒரு 1 வீக்காக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். கெவின் லெவினை வந்து 5 o'clock tuition அனுப்பி விட்டுருவேன். அந்த டைமில் 5 to 7 at least ஒரு 1.5 மணி நேரம் நம்மளுக்கு டைம் கிடைக்கும்ல. அந்த டைமில் நான் என்ன பண்ணுவேன்னா என்னோடய விசிட்டிங் கார்டை வந்து ஏரியா ஃபுல்லாக கொடுத்துட்ருப்பேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் தாண்டி போயிடுவேன்னு வைங்களேன். இப்போ அது ஒரு வாக்கிங்காகவும் ஆயிடுச்சு. நான் முடிப்பேன். ஈவினிங்கும் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் அதையும் நான் சொல்லிட்டேன். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை நான் உங்கள் சுஜிதா. டாடா.